அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் பதினாறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு தலை ராகம் தொடங்கி ஒவ்வொரு படமாக அவருடைய படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், அந்த படங்களில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குங்கிறத கடந்த பதினைந்து பகுதிகளாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதினாறாவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் முதல்ல வந்து விடுபட்டு போன ஒரு படத்தை பற்றி அதோட பாடல்களை பார்க்கலாம். பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அன்று வெளியான திரைப்படம் எங்கள் குரல். இது வேறு ஒரு டைரக்டருக்கு டி ராஜேந்தர் அவர்கள் இசையமைத்த மூன்றாவது திரைப்படம்.
சுகம் சுகம் மழை தரும் தரும் இதம் இதம் மனம் பெறும்.
இந்த பாடலோட ஓப்பனிங்ல ஒரு ஹம்மிங் வரும், இதை கேளுங்க. பெரும்பாலும் ராஜேந்திரோட படங்கள்ல போட்ட ஒரு மெட்டையோ மியூசிக்கோ திரும்ப பயன்படுத்த மாட்டாரு. ஆனா மைதிலி என்னை காதலி படத்துல வரக்கூடிய இந்த ஹம்மிங்கை திரும்ப எடுத்து அப்படியே பயன்படுத்தியிருக்காரு. இதை கேளுங்க. மைதிலி என்னை காதலி படத்துல நீங்க கேட்ட அந்த ஹம்மிங் தான் திரும்பவும் எங்கள் குரல் படத்துல ரிப்பீட் ஆயிருக்கு. எஸ் ஜானகி இந்த பாடலை பாடியிருப்பார்.
மேகம் அள்ளி பொழிய தேகம் துள்ளி மகிழ.
படம் வெளியான சமயத்தில் மட்டும் கேட்ட பாடல்.
சுகம் சுகம் மழை தரும் தரும் இதம் இதம் மனம் பெறும் பெறும்.
பொதுவாகவே நடிகர் ராதாரவி அவர்கள் ஆடி பாடி நடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். மேக்சிமம் படங்கள்ல அவர் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். ஆனால் இந்த எங்கள் குரல் படத்துல அவர் ஆடி பாடி நடிச்சிருக்காரு.
ஊரை பார்த்தா கெட்டு போச்சு, கார பார்த்தா விட்டு
மலேசியா வாசுதேவனும் ஜெயச்சந்திரனும் இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
இருக்கிறவன் ஏக்கிறா, இல்லாதவன் தவிக்கிறா, மேட்டை உடச்சு ஒண்ணாக்கணும்.
இவர்கள் இருவரும் இணைந்து பாடுவது ஒரு அபூர்வமான விஷயம்.
ஊரை பார்த்தா கெட்டு போச்சு, கார பார்த்தா துட்டு.
அர்ஜுன், ராதாரவி, சுரேஷ் இணைந்து நடித்த எங்கள் குரல் படத்தின் தயாரிப்பாளர் S S Chandran, director Ramanarayanan.
தாகம் கொண்ட மாமா நீ தண்ணி போடலாமா?
இந்த படத்தோட டைட்டிலில் டி ராஜேந்தருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாங்க. சகலகலா இளவரசன் அப்படிங்கிற பட்டத்துக்கு கீழே தான் டி ராஜேந்திரன் பேரே வரும்.
தாகம் கொண்ட மாமா நீ முத்தம் தேடலாமா?
இந்த படத்துல கேப்டன் விஜயகாந்த் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாரு. அதுக்கு அவர் வந்து சம்பளமே வாங்கல.
தாகம் கொண்ட மாமோய் நீ தண்ணி போடலாமா?
இந்த படத்தில் எந்த பாடலுமே பெரிய அளவில் பேசப்படவில்லை.
மாமா ஹோய் ஹோய் மாமா மாமா ஹோய் ஹோய் மாமா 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 மாமா.
பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று வெளியான திரைப்படம் ஒரு தாயின் சபதம். டி ராஜேந்தர் அவர்கள் தனது மகன் சிம்பு பெயரில் சிம்பு சினி ஆர்ட் சார்பாக இந்த படத்தை தயாரித்திருப்பார்.
தர்மம் ஜெயிக்கும்னு சொன்னாங்களே,
இந்த டைட்டில் சாங்கை மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
நியாயம் வெல்லும்னு சொன்னாங்களே.
ஒரு தாயின் சபதம் படத்தில் டி ராஜேந்தர் தனது பெயரை நியூமராலஜி படி மீண்டும் மாற்றியிருப்பார்.
ஊரு பேசும் வார்த்தை இது, யாரு கண்ட வாழ்க்கை இது?
R A A J H E N T H E R R அப்படின்னு நியூமராலஜி படி தன்னுடைய பேரை போட்டிருப்பார்.
ஹரீரராரோ ஹரீரராரோ.
இந்த பாடலின் இடையிசையில் டி ஆர் தனது மகன் சிம்புவையும் மகள் தமிழ் இலக்கியாவையும் நடிக்க வைத்திருப்பார். ஒரு தாயின் சபதம் படத்தில் டி ஆர் அவர்கள் திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், தயாரிப்பு, நடிப்புன்னு எட்டு வித வேலைகளை ஏற்றிருப்பார்.
சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்குது, இந்த மனசு
காதல் காட்சிகளில் ஹீரோயினை தொடாமல் நடிப்பது டி ராஜேந்தரின் ஸ்டைல்.
கண்ணாலத்தானே இந்த காதல் வளருது, இந்த காதல் வளரு.
ஒவ்வொரு பாடலிலும் வித்தியாசமான செட்டிங்ஸ் போடுவார்.
உள்ளமோ நினைக்குது, உதடுதான் மறைக்குது.
எஸ்பிபி, கே எஸ் சித்ரா இணைந்து பாடிய பாடல் இது.
உள்ளமோ நினைக்குது, உதடுதான் மறைக்குது.
டி ராஜேந்தரின் நடிப்பு, பாடல் மற்றும் இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
சொல்லாமத்தானே இந்த மனசு தவிக்கு, இந்த மனசு
டி ஆர் தனது பெரும்பாலான படங்களில் நிச்சயமா ஒரு காதல் தோல்வி பாடலை வைத்திருப்பார். திருமணம் தான் நடக்குதுங்க, ஊரு சனம் மகிழுதுங்க, ஏதோ சில மனங்கள் தோக்குதுங்க, அது மட்டும் அழுகுதுங்க அப்படின்னு தொடங்கும் இந்த பாடல் இப்படி தொடரும்.
காதலிச்ச போதாது, அத மூடி வைக்க கூடாது.
ஹீரோவோட காதல் தோற்றது கதைப்படி மனசுக்கு வருத்தமாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு நல்லது இருக்கு.
கல்யாணம் தான் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதா,
ஹீரோ காதல்ல தோற்றதுனால தானே இவ்வளோ ஒரு அருமையான பாடல் நமக்கு கிடைச்சிருக்கு.
திருக்க மட்டும் இங்க அச்சடிக்கப்படுதா.
ராஜேந்திரன் ஒவ்வொரு வரியும் நம் மனதில் வலியை ஏற்படுத்தும்.
சம்மதம் கேட்காமலே சில சம்பந்தம் பேசுறாங்க.
காதல் தோல்வியின் வலியை உணர்ந்த ஒரு கவிஞனால் மட்டும்தான் இப்படி ஒரு பாடலை எழுத முடியும்.
மனங்களை பார்க்காமலே திருமணங்களை செய்யறாங்க.
மனதை உருக்கும் குரலால் எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
கல்யாணம் தான் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதா,
டி ராஜேந்தர் இசையில் இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
பத்திரிக்க மட்டும் இங்க அச்சடிக்கப்படுதா.
டி ராஜேந்தர் படங்கள் என்றாலே பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் நிச்சயம் உண்டு.
கோழி கூவையில ராசாத்தி நீயும் இல்ல.
ஒரு தாயின் சபதம் படத்திலும் பப்ளுவின் நடனத்தோடு ஒரு பாடல்.
துடிக்கிறேன், துடிக்கிறேன், துடிக்கிறேன்.
டிஆரின் பட்டை கிளப்பும் இசையில் அதிரடியாக ஒரு பாடல்.
மச்சான் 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 ஆசை மச்சான் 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 மச்சான்.
எஸ்பிபி மற்றும் உமாரமணன் இந்த பாடலை பாடியிருப்பார்கள். எஸ்பிபி டிஆர் காம்பினேஷன் அப்படின்னாலே அது ஸ்பெஷல் தான். இந்த பாட்டில் பாட்டுக்கு ஆரம்பத்தில் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஆலாபனை வரும். அந்த ஆலாபனை கேட்டு பாருங்க, அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். அந்த ஆலாபனை முடிந்த பிறகு இந்த பாடல் இப்படி தொடங்கும்.
ஜதிகள் சொல்லிட சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்றவள் நீ.
பாடும் நிலா பாலு என்று எவ்வளவு பொருத்தமாக டைட்டில் கொடுத்திருக்கிறார் டி ராஜேந்தர்.
ராகம் பாடிட தாளம் சேர்த்திட கற்றுத் தந்தவள் நீ.
எஸ்பிபி குரலில் அவ்வளோ ஒரு இனிமை.
சரிக சகரி சத பத ச பத பகரி சரிக சகரி சத பத சரிக பத ச.
கடந்த காலத்தை மறந்த ஒரு தாய்க்கு பழைய நினைவுகளை கொண்டு வர மகன் பாடும் ஒரு கானம்.
எனது கானம் உன் காதில்
படத்தின் கதையை சொல்லும் டி ராஜேந்தரின் வரிகள்,
விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லை.
மனதை உருக்கும் டி ராஜேந்தரின் மெட்டு,
கன்றொன்று கதற கலங்காது இருந்தாய், கண்ணீரில்
டி ராஜேந்தரின் பிரம்மாண்டமான கோயில் செட்டிங்ஸ்,
நனைந்தும் துடைக்காது நடந்தாய்.
இவை அனைத்தும் சேர்ந்த இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
எனது கானம் உன் காதில்.
ஒரு தாயின் சபதம் படத்துல இன்னும் அருமையான பாடல்கள் உண்டு. அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.